இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்குத்தான் சார்சோபார் முன்னூத்தி எழுபது நாங்க நானூறு அப்படின்னாங்க. எல்லா சர்வாதிகாரத்திற்கும் ஒரு முடிவு வரும். அந்த முடிவு தான் இன்றைக்கு மோடி அரசாங்கத்திற்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு அது மோடி அரசாங்கம்
சார், ஜனநாயகபூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று நடக்க ஆரம்பிச்சிருக்கு சார்.
இல்ல. நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடுறேன் கடிவாளம் எங்கே போடப்படுகிறது என்பது ரொம்ப முக்கியம்.
முடிவுன்ட்டீங்க எடுத்த உடனே.
முன்னூத்தி எழுபது நாங்கள் நானூறு வருவோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம்னு சொன்னவரு என் உயிரே போனாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் மாற்றவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் ரொம்ப பிரமாதமா.
ஓகே,
நான் வந்து ஆசீர்வாதம் பொது வெளியில பேசுறப்ப கொஞ்சம் ஜெனரஸா பேசுங்க. நான் பேசுகிற வார்த்தை உங்களை ஆசீர்வாதம் என்று அழைக்கிற போது ஒரு சகோதரத்துவத்தோடு எங்க ஊருக்காரர் பேசுறாரு அப்படின்னு நான் உணரணும். அந்த உணர்வோடு பேசுங்கள். மூணு பர்சன்ட் இருக்கிற நூலிபான்களுக்கு கொடுக்கிற மரியாதை பதினெட்டு பர்சன்ட் இருக்கக்கூடிய
இல்லை நம்ம விவாதத்துக்குள்ள வருவோம்.
தவறு தவறு
இல்ல
ரைட், வர
தவறு தவறு.
நோ no
No
இல்லை இல்லை பிரசன்னா
அவங்க
Karthigai Selvan, I will not agree.
Prasanna
பேசுறப்ப இல்ல ஒரு நிமிஷம்
I will not agree.
Prasanna இல்லை நான் என்ன சொல்றேன்,
I will never
சார், ஒரு நிமிஷம்
இல்லை Prasanna,
agree this. I will never never
இல்ல ஒரு நிமிஷம் என்ன என்னை
விவாதத்துல
agree this.
Complete பண்ண விடுங்க,
Karthigai Selvan,
S இல்லை
என்னைய கம்ப்ளீட்
no
விவாதத்துல நம்ம
பண்ண விடுங்க,
no, I will never agree this.
ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை
என்னைய
I will never
முன்னெடுக்கலாம்.
என்னைய come No you can,
agree this. What is this Karthigai Selvan?
இல்ல இல்ல
நீங்க பண்ணுங்க.
இது தப்பு, இது
ஆச்சாரி
ஆனால் தொப்பி வைத்து தாடி வைத்திருக்கிற என் இஸ்லாமிய சகோதரனை கொச்சைப்படுத்திய போது, அவமானப்படுத்திய போது, ஏன் மினிஸ்ட்ரியில இடம் கொடுக்கிறேன்னு கேட்ட போது அது மோடியோடது R S S ஓடதுன்னு
தப்பு. கார்த்திகை செல்வன் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவர் என்ன வேணாலும் பேசுவாரா? நூலிப்பான்ற வார்த்தை எப்படி அவர் பயன்படுத்த முடியும்? இது தவறு Karthigai Selvan. I strongly object. I strongly object. I strongly object this.
Prasanna
சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதி
No, stop it.
Prasanna Prasanna
இருந்துச்சுன்னா எனக்கு
Prasanna, stop
இல்ல இல்ல
பேசுறதுக்கு
it, stop it,
இல்ல இல்ல
உரிமை இருக்கு,
stop it.
Prasanna
எனக்கு
What is this
சரி
பேசுறதுக்கு உரிமை இருக்கு.
nonsense?
இல்ல இல்ல
Karthigai Selvan, இது
எந்த
பிரசன்னா
தப்பு, இது தப்பு.
தகுதியும் இல்லாத நிர்மலா சீதாராமன்
இல்ல இல்ல பிரசன்னா
எல்லை மீறி பேசிட்டு இருக்காரு, எல்லை மீறி
அமைச்சராகிறார் என்றால்
பிரசன்னா
பேசிட்டு இருக்காரு
பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய
இல்ல பிரசன்னா
Karthigai Selvan. No, I will never
இஸ்லாமியர்களை ஒரு தகுதி
இல்ல இல்ல
agree.
இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க
I will never.
இல்ல பிரசன்னா
யாரு? அதை நான் கேட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்க
Karthigai Selvan, I am
பிரசன்னா
முடியாது, அதை
sorry, I am
இல்ல இல்ல
நான் கேட்டுக்கிட்டு வேடிக்கை
sorry, I am
நான் வர வர ஆச்சாரி
பார்க்க முடியாது, அதை
I am sorry. I will never agree this.
ஆச்சாரி நான் வரேன் நான் வர வர ஆச்சாரி
கேட்டுக்கிட்டு நான் வேடிக்கை பார்க்க முடியாது.
What is this nonsense?
அப்படித்தான் பேசுவோம்,
வர இல்ல இல்ல
Ah, what is in
அப்படித்தான் பேசுவோம்.
இல்ல இல்ல.
Prasanna?